சஹர் நேரத்திலிருந்து உணவு சாப்பிடாமல் காலையில் சாப்பிட்டு விட்டு niyyath வைத்து விட்டு நோன்பு பிடிப்பது கூடுமா? அது தெரிவுதானே, கூடாது. ஆனால் சுன்னத்தான நோன்புக்கு மட்டும் அதாகும். சுன்னத்தான நோன்புக்கு அதில் இல்லை. சுன்னத்தான நோன்புக்கு ஒருவர் காலையில சாப்பிடாம niyyath வைக்கிறார். அதாவது ஒருவர் காலையில் எழும்பினார், அவர் சஹருக்கு எழும்பலாம் போயிட்டுது, காலையில் எழும்பினார், எழும்பினால் விடிஞ்சிட்டுது. இப்ப இவர் அந்த நேரத்தில் niyyath வைக்கலாம் சுன்னத்தான நோம்பாக இருந்தார். ஆனா ஃபர்தான நோம்பாக இருந்தால் கட்டாயமாக இரவுல niyyath வைக்கும், காலையில் niyyath வச்சு போதாது. சாப்பிடுறது சுன்னத்து, niyyath வைக்கிறது வாஜிப். எனவே இரவையில தான் அவர் வாஜிபான நோம்புக்கு, கடமையான நோம்புக்கு, உதாரணமாக ரமலான் மாதத்துடைய நோம்புக்கு இரவுல niyyath வைக்கணும். காலையில சாப்பிடுவது சுன்னத்தான நோம்புக்கும் கூடாது, ஃபர்தான நோம்புக்கும் கூடாது. காலையில சாப்பிட்டுட்டு திரும்ப சுன்னத்தான நோம்பு குடிக்கிறார். சாப்பிடாம இருந்தால் சுன்னத்தான நோம்புக்கும் காலையில niyyath.